Shalom from Jerusalem. நாங்கள் இப்போ இஸ்ரேல் எருசலேம் ஒலிவமலையிலேருந்து பேசுகிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் பார்த்தோம்னா சைரன் சத்தத்தில் தான் எந்திரிச்சோம். பார்த்தோம்னா அங்கங்கே இங்கே ஃபுல்லாக சைரன் சத்தம் கேட்குது. ஏன்னா பாம்பு அங்கங்கே வெடிக்குதுன்னு சொல்லிட்டு சைரன் சத்தம் கேட்குது. ஒரு பதட்டமான சூழ்நிலை. இன்னைக்கு எருசலேம் நாங்கள் இங்கே எருசலேமில் பார்த்தோம்னா காலையில் ஃபுல்லாக சைரன் சத்தம் கேட்டது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ சைரன் மத்தியானத்துக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்தியன்ஸ் வாழ்கிற டெல்லவிவ்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க இன்னும் இதை விட ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஏன்னா காசாவிலேருந்து டெல்லவி ரொம்ப கிட்ட. அங்கே காலையிலேருந்து பார்த்தோன்னா அவங்க ரொம்ப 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 சைரன் சத்தம் அதிகமாக கேட்க, அங்கங்கே பாம்பு வெடிக்கிறத பார்த்தாங்க, அதான் பதட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன்ஸ் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் அப்படி இல்லை, எல்லாமே கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களை உற்சாகப்படுத்தி அவங்களை தைரியப்படுத்திருக்கோம். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் ஏரியல்னு சொல்லிட்டு காசாக்கு கொஞ்சம் கிட்ட அது அந்த சிஸ்டர் கேட்டப்போ அவங்க அதனால அங்கேயும் நிறைய பதட்டமாக இருக்குது, அங்கங்கே பாம்பு வெடிச்சிருக்கு. அதே மாதிரி அந்த ஏரியாவிலேருந்து ஒரு பாஸ்டர் கிட்ட பேசினப்போ அவங்களும் என்னன்னா, எங்கள் ரோட்லேயே நாங்கள் 10 பேர்கிட்ட செத்து போய் கிடந்தாங்க, தீவிரவாதிங்க அப்போ சுட்டு போகிற வழியில் அப்படி சுட்டுட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமான நியூஸ் வருது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பெரிய பதட்டத்தை கிரியேட் பண்ணுதுங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் ரொம்ப காயங்கள் பட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 100-150 பேர்கிட்ட இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துருக்கு. அதே மாதிரி ஒரு சில தீவிரவாதிகள் வந்து இங்கே இருக்க லோக்கல் இஸ்ரேலியஸை வந்து காசாக்கு கடத்திட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. ஸோ இதெல்லாமே வந்து உண்மைதான். ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. இங்கே வாழ்க்கிற மக்களும் வந்து பெரிய பதட்டத்தோடு இருக்காங்க. யாரும் வீட்டை விட்டு வெளில வரவாதீங்க, நாங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கும் வீட்டை வெளில வராதீங்கன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. ஸோ நாங்கள் யாரும் வீட்டுக்குள்ள வெளில போகாமல் வீட்டிலே இருந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது இந்த ஒரு பெரிய பதட்டத்துக்கு நடுவில் வாழ்ந்துன்னு இருக்கோம். இந்த பதட்டத்தெல்லாம் தணியணும்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். வெகு விரைவில் இதெல்லாம் போய் மீண்டும் ஒரு சந்தோஷத்தை இங்கே இஸ்ரேலில் நாங்கள் காண்போம்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஸோ நீங்களும் அதுக்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கோங்க. Thank you. God bless you all.